அந்த பணத்தை வந்தது வந்துட்டோம், கையோட எடுத்து போயிடுவோம்.
அடி பாவி, எவ்வளவு பட்டாலும் திருந்த மாட்டா போலயே. பணம் பணம் அலையறா. அலமேலு, என்னை இப்படி விட்டுட்டு போயிட்டேடி.
ஐயோ அத்தா, என்ன சொல்றீங்க? அப்ப என் பின்னாடி இருக்கிறது யாரு? திரும்பி பா.
இந்தாம்மா, எப்ப பாரு அழுதுகிட்டே இருக்காம என்னதான் நடந்துச்சுன்னு சொல்லு. அப்புறம் இதுக்கு மேல சொல்லணும்னு நாங்க உன்னைய ஒண்ணு கேட்க மாட்டோம், பாத்துக்கோ.
சொல்றேங்க.
ஐயா, என்ன இது நச நசன்ட்டு? ஏடி வாங்கடி, நம்ம கிளம்பலாம். இது கடைசி வரைக்கும் சொல்லாத போறியா, அழுதுகிட்டே தான் இருக்கும்.
இல்ல, என்ன மன்னிச்சிருங்க, நான் சொல்றேன் என்ன நடந்துச்சுன்னு. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நான் அந்த வீட்டுல வந்தேன். இந்த வீட்டுல இருந்த பேய்ங்க, இந்த வீட்டுல இருந்த பேய்ங்க.
பேய்ங்க என்ன பேய்ங்க பேய்ங்க என்ன சொல்லிக்கிட்டு இருக்க? என்ன ஆச்சு சொல்லு அடுத்து.
இந்த வீட்டுல இருந்த பேய்ங்க கிட்ட மாட்டிக்கிட்டேன், தெரியாம வந்துட்டு ரொம்ப வருஷமா இங்கேதான் இருக்கேன். என்னை எப்படியாவது கூட்டிட்டு போயிருங்க ப்ளீஸ்.
அடி பாவி, நீ ஏதோ புதுசா ஏதோ கதை சொல்ல போறேன்னு நினைச்சுக்கிட்டு நானும் இவ்வளவு நேரம் இருந்தோம். எங்களை மாதிரி நீயும் மாட்டிருக்க, எங்களுக்கு முன்னாடியே வந்து மாட்டிக்கிற, அவ்வளவுதானே வித்தியாசம்?
ஆமா, ஆனா நான் என் குடும்பம் குழந்தைங்களை பார்த்து ரொம்ப நாளாகுது. இந்த வீட்டுல இருந்து எப்படியாவது என்னை கூட்டிட்டு போங்க, அப்பதான் எனக்கு விடுதலை கிடைக்கும்.
சரி சரி வாமா, என் கூடயே வா. நாங்க ஏதோ நாங்களும் போறதுக்கு தான் வழியை தேடிக்கிட்டு இருக்கோம். நீ இந்த வீட்டுல வேற முன்னாடியே இருந்திருக்க, உனக்கு ஏதாவது போற வழி இருந்துச்சா? பாத்திருக்கேன் எங்கேயாவது?
பார்த்திருக்கேம்மா, ஆனா போக முடியாதே.
என்னது போக முடியாதா? ஏம்மா என்னம்மா இப்படி சொல்ற?
ஆமாக்கா, போக முடியாது. ஒரே ஒரு வழிதான் இருக்கு. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரையாவது கூட்டு வந்து நம்ம போயிடலாம்க்கா.
நமக்கு தெரிஞ்சவங்க யாருமே இல்லையே. அப்ப இந்த வீட்டை விட்டு போக முடியாதா?
ஆமாக்கா.
போச்சு, செத்தோம்.
ஏம்மா எதனா வழி இருந்தாதான் சொல்லம்மா, மழை காத்து வேற ஆரம்பிச்சிருச்சு.
எனக்கே தெரியாது, நீங்க தான் கூட்டு போகணும். என் கூடயே இருங்க, என்னை எப்படியாவது கூட்டிட்டு போயிருங்க ப்ளீஸ்.
சரி சரி அழாத வாமா.
ஏக்கா, நம்மளே போறதுக்கு வழி தெரியாம தேடிக்கிட்டு இருக்கோம். இந்த கிழவி வேற கூட்டம் சேர்த்துக்கிட்டு இருக்கு பாரு. விடுபுடி, பாவம், கூட்டிட்டு போவோம்.
சத்த வரசா நடங்கடி.
ஆ.
இவ நடைக்கு ஒன்றும் குறைச்சல.
ஐயோ ஐயோ, நான் என்னத்த சொல்லுவேன், எதை சொல்லுவேன்? என் மருமவ எங்கேயோ போனாலே அவளை இன்னும் காணுமே. ஐயோ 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 ஐயோ. ஏலே குட்டி சாத்தா, நான் தாண்டா. ஏலே, முந்தானத்து சின்ன பொண்ணுன்னு ஒரு பொண்ணுக்கு பேய் ஓட்ட வந்தால அவன் மாமியார்றா நானு. இல்லடா, அவ சாயந்தரத்துலேருந்தே காணும், எங்க போனான்னு தெரியல.
என்னது அந்த சுப்பாய் கூட போறாளுடா? நான் அப்பவே நினைச்சேன் அவ எங்கேயாவது இந்த தரமா வில்லங்கத்தனமா எதனா பண்ணிக்கிட்டு இருப்பான்ட்டு. எங்க கூட்டு போனான்னு தெரியலையே. கூப்பிடு சாமி. வாங்கம்மா, என்னாச்சு?
ஐயா வணக்கம் சாமி, கும்பிட்றாங்க சாமி.
வணக்கம்மா, என்ன பிரச்சனை? என் மருமகளை காணோம் ஐயா. அந்த துப்பாக்கி கூட எங்கேயோ போயிட்டா போல ஐயா. அவ தோழிகளையும் காணோம், அந்த அலமேலு குட்டியும் காணோம், அந்த மயில் குட்டியும் காணோம் ஐயா. எங்க போனாலும்னு தெரியல. ஏன்னா உங்களுக்கு தெரியுமா? வந்து காப்பாத்துங்க ஐயா. என்னம்மா என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்க? அவங்க எங்க போனாங்கன்னு எனக்கு தெரியாது. என்னங்க ஐயா சொல்றீங்க? நீங்க ஏதோ ஒரு நல்ல வழியை சொல்லுவீங்கன்னு தான் உங்க கிட்ட வந்து கேட்டேன். நீங்களே இப்படி தெரியல, நீங்களே உண்மை எதா இருந்தாலும் சொல்லிடுங்க ஐயா. ஏமா என்னம்மா இப்படி வந்து எதையோ போட்டு உடைக்கிற மாதிரி கேட்கற? சரி உண்மையா சொல்லிடுறேன். அன்னைக்கு அந்த பொண்ணு கூட்டிட்டு வந்தீங்களா பேய் பிடிச்சிருக்குன்னா, அந்த பொண்ணுக்கு உண்மையுமே பேய் பிடிக்கலாமா? என்னது பேய் பிடிக்கலையா? அப்ப என்னமோ அவ பேய் பிடிச்சி சக்கமா எதோ சொன்னாலேம்மா, சொன்னாலே ஐயா. என்ன ஐயா அதெல்லாம் பொய்யா? அப்ப ஆமாம்மா, நீங்க உங்க மனசு அடையணுங்கிறதா சொன்ன. அந்த பொண்ணுக்கு உண்மையுமே பேயெல்லாம் பிடிக்கல. அது ஏதோ மாட்ட கஷ்டத்துல இருந்திருக்கு போல. அதை நீங்க தப்பா நினைச்சிட்டு பேய் பிடிச்சிச்சுன்னு சொல்லிவிட்டீங்க. சரி வேற என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பொண்ணு கேட்டாங்க. அதான் ஓட்டுற மாதிரி உங்க மனை நிறைவுக்காக அதெல்லாம் செஞ்சோமா. கள்ளி என்னெல்லாம் பண்ணி வச்சிருக்கா பாரு. கொஞ்சமாச்சும் என்கிட்ட பேய் பிடிக்கலன்னு சொன்னா நான் என்ன செய்ய போறேன்? அவன் நல்லதுக்காக ஏதோ காத்து கருப்பு பண்ணி வச்சிருந்தானே உங்ககிட்ட கூட்டிட்டு வந்தேன். அதுக்கு இப்படி பிளானை போட்டு என்னென்னலாம் பண்ணியிருக்காவ. வரட்டும், அவளை வச்சுக்கிறேன். சரி சரிம்மா, அவ்வளோதாம்மா. உண்மையை சொல்லிட்டு மேலே எனக்கு ஒன்றும் தெரியாது. எங்கிட்ட போயிருப்பா? இங்கதான் எங்கேயா கடத்தெருவுக்கு போயிருப்பாளுவோ. சரி நான் வரேங்க ஐயா. சரிம்மா, எதா இருந்தாலும் கூப்பிடுங்க. ஆ பாட்டி பாட்டி. யாரு? ஏலே சக்கரா, என்னடா? அம்மா போனுச்சு, இன்னும் வரல பாட்டி. ஏலே இங்க தாண்டா எங்கேயா கடத்தெருவுக்கு போயிருப்பாளுவோ, வருவாளுவோ. இல்ல பாட்டி, அவங்க கடத்தெருவுக்கு போல. இந்த ஊர்ல ஒரு பங்களா இருக்குல்ல, அங்க போயிருக்காங்க. என்னது பங்களாவுக்கா? என்னது பங்களாவுக்கா? என்னப்பா சொல்ற? விளையாட்டுக்கு சொல்லாம. ஆமா சாமியார் தாத்தா, அவங்க அந்த பங்களாவுக்கு போறாங்க. என்னன்னு தெரியல, ஏதோ பிளான் போட்டு ஏதோ யாரையோ அந்த சின்ன பொண்ணோட அக்காவா தங்கச்சியா பிடிக்கணும் அது இதுன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க தாத்தா. ஆனா இன்னும் நேரம் ஆயிடுச்சு, இன்னும் வரவே இல்லை. ஐயோ சாமி, தெரியாம அந்த புளிய வேற அங்க போயிட்டாளுவோ போலயே. அந்த பங்களா வேற மோசமான பங்களாவாச்சே. அட ஆமாம்மா, என்ன பண்றதுன்னு தெரியல. சரி வாங்க, வேற வழியில நம்ம தான் போய் காப்பாத்தணும். ஐயா காலைல விழுற சாமி, எப்படியாவது காப்பாத்திருங்க. ஏமா இதுக்கெல்லாம் எதுமா காலைல வந்துட்டு? சரி வாங்க, சீக்கிரமா வரசா போவோம். அது வேற ரொம்ப அமானுஷம் நிறைஞ்ச கூடுமா. ஆமாயா, வாயா போலாம். ம் வாங்க. ஏலே வாடா. ஏலே பயப்படாத, அம்மா அந்த கடத்தெருவுக்கு தான் போயிருக்கா. நான் வரும்போது கூட்டிட்டு வரேன், நீ பயப்படாம போ. வீட்டுல கேட்டா கடத்தெருவுக்கு போயிருக்காங்க, நேரம் ஆயிடுச்சுன்னு சொல்லு, சரியா? ஆமா பாட்டி. ஆமாடா. சரி பாட்டி. ம் பார்த்து போ. ஆ சரி பாட்டி. ஐயா அந்த பையனை விரட்டி விட்டுட்டேன். இப்போ அந்த பங்களாவுக்கு போலாமா? ரொம்ப மோசமான பங்களாவாச்சு ஐயா. இவ்வளோ எதுக்கு அங்கே போனாலும்னு ஒன்றும் புரியலையே. சரி வாங்கம்மா, வரசா போவோம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ம் சரிங்க ஐயா. ஐயோ இந்த அக்காங்களா எங்க போனாங்கன்னு தெரியலையே, கொஞ்சம் பயமா வேற இருக்கு. சரி பயப்படாதடா காரே, காரியத்தை சாதிக்கிறவன் எப்படி நீ பயப்படலாம்? ஐயோ என்ன இது பூனை சவுண்டு கேக்குது? மியா மியா. என்ன மறுபடியும் வித்தியாசமா பூனை சவுண்டு கேக்குது? யார் இருப்பன்னு தெரியலையே, திரும்பி பாப்போம். ஐயோ அம்மா, யார் நீங்க? உங்களுக்கு என்ன வேணும்?
ஹாய், பயப்படாதீங்க, நான் உங்களை ஒன்றும் செய்ய மாட்டேன்.
ஆமா, ஒண்ணும் செய்ய மாட்டேன்னா அப்புறம் எதுக்குமா பேசக்குள்ளேயே நாலு தடவை மியோ மியோங்கிற?
இல்ல, எனக்கு பூனைனா ரொம்ப பிடிக்கும். நான் பூனை கூட பேசுனால எனக்கு இப்படி வந்துருச்சு. மியாவ்.
ஏம்மா, இது என்னடா வித்தியாசமா இருக்கு? சரி சரி, உனக்கு என்னம்மா வேணும்? என்ன தேடி வந்திருக்க?
இல்ல, நீங்க எப்படி இந்த வீட்டுக்கு வந்தீங்க?
அதெல்லாம் ஒரு பெரிய கதைம்மா.
ஓ சரி சரி, இந்த வீட்டை விட்டு உங்களால போக முடியாதே.
ஆமா, என்னம்மா பிரச்சனை உனக்கு? போக முடியாதுங்கிற வீட்டை விட்டு ஏதோ நல்ல வார்த்தை பேசுறியா? ஆமா, நீ எப்படி இந்த வீட்டுக்குள்ள வந்த?
இல்ல, நான் ரொம்ப வருஷமா இந்த வீட்டுல தான் இருக்கேன். மியா மியா.
என்னது, ரொம்ப வருஷமா இந்த வீட்டுல இருக்கிறியா? ஐயோ, இது என்ன வில்லங்கமா இருக்கு?
ஆமா, நானும் உங்களை மீறி தான் இந்த வீட்டுல வந்து மாட்டிக்கிட்டேன்.
ஓ அப்படியா? அப்போ இங்க இருந்து நாங்க போக முடியாதுன்னு சொல்றியா?
இல்ல மியா, அப்படி சொல்லல, நீங்க போகலாம். ஆனா அதுக்கு ஒரு நேரம் இருக்கு. நீங்க ஒருத்தவளை பார்க்கலல்ல?
யாரம்மா சொல்ற?
இங்க ஒருத்தி இருக்கா, ரொம்ப மோசமானவ. அவ பேசுறத மட்டும் நம்பிடாத ப்ளீஸ். நான் வரேன், உதவி வேணும்னா கூப்பிடு.
ஆமா, நில்லு. ஐயோ, இந்த பொண்ணு எங்க மறைஞ்சு போச்சுன்னு தெரியலையே. என்னென்னமோ சொல்லுது, பயமா இருக்கே. முதல்ல நம்ம கேங் எங்கன்னு தேடுவோம். யாரா மாட்டிக்க போறாங்க. அக்கா, ஏக்கா, சின்ன பொண்ணக்கா, அலமேக்கா, எங்க இருக்கீங்க? வாங்க. ஐயோ, சும்மாவே அதுங்களுக்கு காது கேட்காது. எங்க போய் நான் தேடுவேன்னு தெரியலையே. மழை இடி வேற இப்படி அடிக்குது. என்ன பண்றதுன்னு ஒண்ணும் புரியல. போய் தேடுவோம்.
என்ன இங்க அந்த காரு பைய சத்தம் இங்க கேக்குதுன்னு பார்த்தா யாரையும் காணோம். ஹலோ, யாரா இருக்கீங்களா? ஐயோ, என்ன இங்கே அந்த சின்ன பொண்ணு நிக்கிறா? எஸ்கே போன எப்படியாவது நம்மளை பார்த்துட்டா முடிஞ்சு கதை. ஐயோ, வந்துட்டாடா அந்த நெட்டவள்ளி. ஏட்டி நில்லடி, ஒழுங்கு மாதிரி தான் நின்று. அடி போடி, ஆள விடு, வாங்கிட்ட மாட்டினா என்னைய அடிச்சு சாவடிச்சிருவா. நான் கிளம்புறேன், பாய். டேய் நில்லுடி, டென்ஷன் பண்ணாம தான் போடி. தான் வரண்டி, இன்னைக்கு நீ செத்தடி. ஐயோ, என்ன ஓடி வரா, நம்ம ஓடுவோம், எஸ்கேப். ஏய் ஒழுங்கா நில்லுடி, போடி. ஏய் ஒழுங்கா மரியாதை நில்லுடி, முடிஞ்சா பிடிச்சுக்கோடி. பாரு யா மாட்டினடி மோளை. ஐயோ காலை பிடிச்சிட்டாலே, ஏட்டி விடுடி, இன்னைக்கு உன்னை விடுறதே இல்லடி. ஆ ஐயோ, தங்கச்சின்னு ஒரு பாவம் கூட பார்க்காம இப்படி ரவுண்டு கட்டி அடிக்கிறாளே, சாவடி. ஏட்டி சுத்தி சுத்தி அடிக்காதடி, முடியல. ஐயோ அம்மா, என்ன அடி இப்படி போட்டு கீழே சாத்திட்டாலே, எந்திரிக்க வேற முடியலையே. இருடி, உன்னை நான் மட்டும் ரவுண்டு கட்டினா பத்தாது. அலமேலக்கா, அலமேலக்கா, மயிலே, ஏட்டி எங்கேயாவது இருந்தனா வாங்கடி சீக்கிரம். மேலக்கா, ஏ கிளவி குப்பாயி, எங்க இருந்தாலும் வாங்கலாம் சீக்கிரம். என்னது அலமேலக்கா, இவ ஒருத்தி அடிச்சாலே தாங்க முடியாது, கூட்டத்தை வேற கூப்பிடலாம். ஐயோ, இன்னைக்கு ஒழுக்கம் போலயே.
ஏட்டி சின்ன பொண்ணு, என்னடி கத்திக்கிட்டு இருக்க?
ஏ கிழவி, எங்க அலமேலக்கா மயிலெல்லாம் காணோம்?
எல்லாம் நடந்து வந்துட்டு இருக்காளுங்கடி. என்ன? ஏ, உன் தங்கச்சி அடிச்சிட்டாளா?
ஆமா கிழவி, கிளச்சிட்டா. போட்டு நங்கு நங்குன்னு நாலு குத்து குத்தணும், அதுக்கு தான் உங்களை கூப்பிட்டேன். என்னது நங்கு நங்குன்னு நாலு குத்தா? அடி பாவி, நீனா அக்காவாடி. ஐயோ, போட்டு சாத்த போறாளுங்க போலயே. காலு வேலை ஒரு பக்கமா போயிடுச்சு, எந்திரிக்கவும் முடியாது.
ஏய் சூப்பர் சூப்பர், நான் அடிக்கிறேன் முதல்ல. ப்ளீஸ்
அடிக்கிழவி பாடையில போற வயசுல என்ன மாதிரி ஆசைலாம் வச்சிருக்கா. என்னைய அடிக்கணும் மாமல அடிக்கிற. ஐயோ, இந்த கிழவிக்கு இவ்வளோ ஆசை இருந்துச்சுன்னா அந்த குண்டச்சி வந்து என்ன அடிக்க அடிக்க போறான்னு தெரியலையே. இன்னைக்கு மாட்டினடி மவள நீ.
இருடி, அவளை கூப்பிடுறேன். ஏட்டி அலமேலு மயிலே வாங்கடி. ஏய், நம்ம நம்மங்குது வரமாட்டாளுங்க பாரு சீக்கிரம்.
அடி குசும்பு பிடிச்ச கிழவி, என்னை அடிக்கிறதுக்கு வேற இவ்வளோ ஆர்வமா கூப்பிடுற. வெளியே போய் உனக்கு இருக்குடி தனியா ஆப்பு வைக்கிறேன். அத்தாச்சி, என்ன அத்தாச்சி கூப்பிட்டு விட்டீங்க? ஐயோ, இந்த குண்டச்சி வேற வந்துட்டாளா, இன்னைக்கு சேத்தோம்.
ஏட்டி, அந்த நெடுவாளி சிக்கிட்டாண்டி, வாடி இன்னைக்கு போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துவோம்.
நெடுவாளி சிக்கிட்டாளா? நெடுவாளி சிக்கிட்டாளா? இன்னைக்கு அவளை விடவே கூடாதுக்கா. ஆமாண்டி கிழவி நவரு அக்கா வாக்கா. ஐயையோ, என்ன இது முழு போர்ஸ்ல வராளுங்க, இன்னைக்கு செத்தோம்.
போங்கட்டி போங்கட்டி.
ஐயையோ போச்சே. என்ன ஏதோ சவுண்டு கேக்குது? ஏய், நீ சும்மா இருக்காம இப்ப சவுண்டு போட்டு பேய் மாரி பயமுறுத்தலான்னு பாக்குறியா? இன்னைக்கு என்ன இருந்தாலும் உன்னை விடுறது இல்லடி. ஏண்டி லூசு, நீ வேற, நான் இல்லடி, ஏதோ தாண்டி கத்துது. இந்த பக்கமா சின்ன பொண்ணு என்கிட்ட உதவாங்கன்னா தான் அவ திருந்துவா. நான் வந்து பாத்துக்கிறேன் அவளை. பாத்துக்கா, உயிர் போயிட போகுது. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். போச்சு. ஏட்டி சொல்லிக்கிட்டே இருக்கோம், அழுவுற மாதிரி இப்ப நடிக்கிறியா? ஓ, நான் எங்க கழுவுறேன்? என் கண்ணுல தண்ணி வருதா என்ன? நீ இங்க தானே நிக்கிற, நான் எங்க கழுவுறேன்? லூசு. ஆமா, நீ அழுவுல, அப்ப வேற யார் அழுவுறது?
ஏட்டி, நம்ம கூட ஒரு பொண்ணு வந்தாளே, அவ எங்கடி?
ஆமாக்கா, அவ எங்க எங்க போனா அவ? மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம்.